ஆமா, நாங்கள் சமகால அரசியல் களம் தொடர்பிலே மின்னல் நிகழ்ச்சியிலே பேசிக் கொண்டிருக்கிறோம். அஸ்லம் அவர்களே, இப்போது ஜனநாயகம் என்பதை நாங்கள் எடுத்து பார்த்தாலே வெவ்வேறு விதமான நிறங்கள், வெவ்வேறு விதமான கொள்கைகள், வெவ்வேறு விதமான கருத்தியல்கள், வெவ்வேறு விதமான கோட்பாடுகள், இவை எல்லாமும் சேர்ந்ததுதான் ஜனநாயகம் என்கிற விடயம் வரும். இப்போது நாங்கள் பார்க்கின்ற போது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பெரும்பான்மையான உள்ளூராட்சி நிறுவனங்களிலே தேசிய மக்கள் சக்தியினர் வெற்றியை உறுதி செய்திருக்கிறார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஏனைய ஒரு சில அந்த பதினான்கு, பதினைந்து, பதினாறு இடங்களிலே எதிர்த்தரப்பிலே இருக்கிறவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலை அங்கே இருக்கிறது. ஆகவே இப்போது சமூகத்திலே ஒரு கருத்தாடல் ஏற்பட்டிருக்கிறது என்னவென்றால், எதிர்த்தரப்பினர் வெற்றி பெற்ற இடங்களிலே ஆட்சியை அமைக்கின்ற போது, அவர்கள் ஆட்சியை உறுதி செய்கின்ற போது, ஆளும் தரப்பிலே இருக்கக்கூடியவர்கள் அந்த ஆட்சியை செய்ய விடாததை போல பல்வேறு பல்வேறு இடர்பாடுகளை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். இந்த நிதி ஒதுக்கீடுகளின் பொழுது பல்வேறு விதமான முரண்பாடுகளை ஏற்படுத்துவார்கள் என்கிற கருத்துக்கள் எல்லாமும் கூட இருக்கின்றன. ஆகவே இப்படியான ஒரு சூழ்நிலையிலே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கின்ற இடங்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி நிறுவனங்களிலே எதிர்த்தரப்பை சேர்ந்தவர்கள் எதிர்த்தரப்பை கூட்டணியாக கொண்டு அவர்கள் ஆட்சி அமைக்கின்ற போது அந்த உள்ளூராட்சி சபைகளிலே, அந்த உள்ளூராட்சி நிறுவனங்களிலே அவர்களுடைய அந்த அவர்கள் சரியான முறையிலே மக்களை பரிபாலனம் செய்வதற்காக நிர்வகிப்பதற்கான விடயங்களிலே தேசிய மக்கள் சக்தியினர் முரண்பாடுகளை ஏற்படுத்தி அரசியல் லாபம் தேடுவதற்கான ஏதேனும் திட்டங்கள் இருக்கின்றன, அல்லது எதிர்த்தரப்பினர் ஆட்சி அமைக்கின்ற இடங்களிலே அவர்கள் ஆட்சி அமைக்கட்டும் என்று அதனை அப்படியாக விட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு மனோநிலை இருக்கிறதா? அப்படி
நன்றி. நான் உங்களிடம் திரும்ப நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன். எமது இந்த ஆறு மாதம் அல்லது ஏழு மாதங்களாக எமது அரசியல் பாவனை உங்களுக்கு என்ன ஆதாரமாக சொல்கின்றது? நாங்கள் எமது கட்சி கிட்டத்தட்ட ஐம்பத்தொன்பது வருடங்களுக்கு பிறகு ஒரு எங்களோட எங்களது தலைவர் ஜனாதிபதி ஆகிறார். எமக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை விட ஒரு ஆட்சி கிடைக்கிது பொது தேர்தலில். இந்த வெற்றியின் பின்னர் நாங்கள் நடந்து கொண்ட எமது நடவடிக்கைகள் எப்படி இருந்துச்சு? அது பிற்பாடு இந்த இன்று வரையும் எமது ஆட்சியில் நாங்கள் தேர்தலுக்கு பிறகாக இருக்கலாம், தேர்தலுக்கு முன்னா முன்னதாக இருக்கலாம், இந்த மக்களை மக்களோட அபிப்பிராய அபிப்பிராயங்கள், ஏனைய கட்சிகளோட சுதந்திரம் நாங்கள் எங்கேயும் நாங்கள் அதை பாதிக்கலை, பாதிப்பதற்கான வேலை செய்யலை. கடந்த அரசாங்கங்களை நாங்கள் கண்டிருக்கோம், முழுமையாக அரச ஊடகம், அரச சொத்துக்கள், அரச வாகனங்களை தேர்தல் களத்தில் ஒரு அந்த வெற்றிக்காக பயன்படுத்தினார்கள். இவ்வளவு ஒரு ஒரு பலத்த சக்தியோடு இருக்கும் நாங்கள், எங்களுக்கு எதிர்கட்சி கூட எங்களுக்கு விமர்சனம் சொல்லாது. நாங்கள் அரச அரச சொத்துக்கள், அரச உடைமைகளை அல்லது நாங்கள் இதை பாவிச்சு இந்த இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டோம்னு சொல்லி. அப்போ இது இருக்கும்போது நாங்கள் புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு நாங்கள் இந்த நாட்டில் அரசியல் செயற்பாடு இருக்கின்றோம். எனவே எப்பவும் இந்த மக்களுக்கு என்னமாலும் மக்களை நோக்கி என்னமாலும் பிழையான அல்லது மக்களுக்கு அநியாயம் நடக்கும்போது நடக்கக்கூடிய எந்த செயற்பாட்டிலும் இந்த தேசிய மக்கள் சக்தி இருக்காது. தேசிய மக்கள் சக்தி கொள்கை ரீதியாகத்தான் எமது செயற்பாடை கொண்டு போகுமே இல்லாமல் ஒரு ஒரு ஆட்சி இருக்கும், அதை ஒரு அவங்க அவர்களை குழப்பிக்கொண்டு அதில் நாங்கள் நனைய மாட்டோம். அதில் நனையக்கூடிய அந்த கீழ்த்தரமான அந்த சிந்தனை இல்லை. குறிப்பாக நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் என்றால், ஒரு உதாரணமாக எமது இந்த கிராமங்களில் சொல்லுவாங்க, கடந்த அரசாங்கங்களில் அபிவிருத்தி வேலைகள் செய்யும் போது கிட்டத்தட்ட உதாரணமாக ஒரு பத்து லட்ச ரூபா காசுக்கு ஒரு ரோடை போடுங்கன்னு சொன்னால் அஞ்சு லட்ச ரூபாயோட காசுக்கு ரோடை போட்டுட்டு அதில் அஞ்சு லட்சம் காசை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு அந்த அஞ்சு லட்சத்துக்குரிய அந்த அஞ்சு லட்சத்துக்குரிய வேலையை கூட ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. இவ்வாறான அந்த அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் தலைமை வகிக்கக்கூடிய இடங்களில் ஊழல் தான் காணப்படும். எங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வருது. எமது அரசியல் தலைமைகள், எமது பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிக சிக்கனமாக இந்த நாட்டினுடைய மக்களுடைய அந்த வரி பணத்தை செலவிடுகின்றது. சர சிக்கனமாக இந்த வரப்பிரசாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளாமல் அப்படி நாங்கள் இந்த ஆட்சியை கொண்டு போகும்போது யாரோ வாராங்க, ஒரு ச பிரதேச சபை என்று சொல்கிறாங்க, நகர சபை என்று சொல்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு நினைச்ச மாதிரி அந்த நகர சபைகளையும் பிரதேச சபைகளையும் ஒரு மக்களை நோக்கி அழகான ஒரு ஒரு ஆட்சியாக மக்கள் அந்த ஊழலற்ற ஒரு சூழலை கொண்டு வருவாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த நம்பிக்கை இல்லை. கடந்த கால அனுபவம் என்ன சொல்கிறோம் இல்லை. ஏற்கனவே இந்த மக்கள் இந்த ஊடகங்கள் சில இந்த சமூக வலைத்தளங்கள் இந்த ஆட்சிக்கு வரும் முன்னதாகவே சொன்னாங்க, வேற நிறைய இந்த கல்ச்சர் மாறப்போகுது, இந்த என்ன பெரஹர இல்லா போகும், இந்த முஸ்லீம்கள் தாடி வைக்க முடியாது, நீ நிறைய கதைகளை சொல்லி உருவான அந்த வந்த இந்த நாட்டில் இப்போ இதை சொல்லாமல் இருந்தால் தான் பிரச்சனை. நிச்சயமாக அதை சொல்லுவாங்க. இதை இதை இது இதுக்கு மாற்றமாக இன்னும் சேர்த்து இன்னும் கையால் காலால் இல்லை நிறைய ஒரு பெரிய பேக் நிறைய சொல்லுவாங்க. நினைக்கிறேன் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. நூற்றி இருபத்தி ஒரு பிரதேச சபையில் மெஜாரிட்டி எங்களுக்கு இருக்குது, எந்த சிக்கலும் இல்லாமல் ஆட்சி அமைக்கலும். ஏனைய முஸ்லீம் காங்கிரஸுக்கு ஒரு சபை தான் ஐம்பது வீதத்தை தாண்டி இருக்குது. தமிழரசு கட்சிக்கு ரெண்டு சபைகள் தான் இருக்குது பெரும்பாலும். ஏனைய எந்த ஒரு பிரதேச சபையோ நகர சபையோ மாநகர சபையோ யாருக்கும் இல்லை. இந்த இந்த இடங்கள்ல நாங்கள் இவ நாங்கள் மக்களுக்கு நாங்கள் எங்களை உறுதிப்படுத்துவோம். நாங்கள் மக்கள் மக்களுக்கு நலனைத்தான் செய்ய போகின்றோம் என்று நாட்டை வளப்படுத்த போகிறோம்ன்றதை நாங்கள் அனைவரும் மக்க நாட்டு மக்கள் உறுதிப்படுத்தணும். தேசிய மக்கள் சக்தியிட மிக தெளிவான கொள்கை எங்க மக்களுக்கு நலன் நடக்கிறோ, எந்த இடத்துல எப்படி போனால் இந்த மக்களுக்கான நாங்கள் எதிர்பார்க்கிற இலக்கு அல்லது வெற்றியை கொண்டு வர முடியுமோ அந்த செயற்பாட்டில் எங்கேயும் தடை இருக்காது. அது ஜனாதிபதி எங்களோட அனு அனுரகுமார தோழராக இருக்கலாம், எங்களோட அரசாங்கம் இருக்கலாம், எமது பிரதேச சபைகள் உள்ள உறுப்பினராக இருக்கலாம். நாங்கள் எல்லாரும் ஒரே குடையின் கீழ் எங்களுக்குள்ள ஒரு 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 இலக்கை நாங்கள் அடையிறதுக்கு முழு மூச்சாக நாங்கள் செயற்படுவோம். எங்கேயும் நாங்கள் கரப்ஷனுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம். குழப்பத்துக்கு குழப்பத்தை உருவாக்குறதுக்கும் நாங்கள் அந்த செயற்பாடுல நாங்கள் எங்கேயும் ஈடுபட மாட்டோம்ன்றது மிக தெளிவான உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு முக்கிய விடயம். அதே நேரம் இன்னொரு முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் இது இந்த அந்த இந்த அலை என்று சொல்கிறத விட தெளிவுன்றது இன்னொரு திரும்ப நான் உறுதிப்படுத்தணும். அதே நேரம் உள்ளூராட்சி மன்றங்கள இந்த செயற்பாடுகள் இந்த எங்கட கிராமங்கள் நீண்ட காலமாக உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் செயற்படலை. எனவே நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் கண்ட முதல் பிரச்சனை இந்த கிராமங்களோட மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சூழல் இல்லை. பிரதேச ரீதியாக அரசியல் தலைமைகள் மக்கள் பிரதிநிதிகள் இல்லை. எனவே எங்களோட இந்த கோர்ட் ஆர்டர் இருக்குது, அதை அதை தாண்டி மக்களுக்கு நாங்கள் போட்ட திட்டத்தை மக்களை போய் சேரக்கூடிய ப்ரொஜெக்டாக போய் சேரக்கூட வேண்டுமாண்டால் கட்டாயம் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்ற கட்டாய நிலையை கண்டோம். அந்த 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 நிலைப்பாட்டினூடாகத்தான் இந்த தேர்தலோட முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து மிக விரைவாக தேர்தல் நான் தேர்தலை நாங்கள் கொண்டு வந்தோம். இதுதான் உண்மையான விடயம்.
ஆம், நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கின்ற தருணத்தை எட்டியிருக்கிறோம். மனோ கணேசன் அவர்களே, அஸ்லம் அவர்களே, ஒரே ஒரு